ஹாய் நண்பர்களே, என்னடா வினோத்து காலையிலே எழுந்திரிக்கிறானா? இல்லைங்க, மணி 9 ஆகுது. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, நேற்று ரேபிடோவில் 500 ரூபா, அதான் 400 சில்லற நோ சம்திங் சம்பாரித்தேன். ஆனால் என்னன்னா 11 ட்ரிப்பு 12 ட்ரிப்பு மேலே அடிக்க மாட்டேங்குங்க. அதுவே வந்து பார்த்தோன்னா காலையில் ஈவினிங் ராகிங் பண்ணால் தான் ஓகேங்களா. என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து அதிகமாக ட்ரிப்பு வேணும்னா நம்ம சென்னைக்கு தான் போகணும் ஓகேங்களா. இங்கே வந்து அதிகமாக ட்ரிப்பு அடிக்கலை. அதிகமாக ட்ரிப்னால் எப்படின்னா, இப்போ ஒரு 80 ரூபா ட்ரிப் எடுத்தோன்னா நம்ம வந்து ஓட்டுற ஜோன்லேருந்து வெளியில் வந்துடுறோம் ஓகேங்களா. அதாவது இப்போ விஐடியில் சுற்றி சுற்றி காட்பாடி, விஐடி, வேலூர் இதுக்குள்ளேயே ஓட்டணும்னா நல்லா ட்ரிப் அடிக்கும் ஓகேங்களா. நம்ம ஒரு 20 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு காட்பாடிலேருந்து இப்போது பாகாயம் வரலாம் வரலாம் ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோன்னா, ட்ராப் பண்ணிட்டோன்னா ரெண்டாவது ட்ரிப் அடிக்காது. திரும்பி நீ காட்பாடிக்கு போனால் தான் ட்ரிப் அடிக்குது ஓகேங்களா. அந்த மாதிரி ட்ரிப் அடிக்கும்போது நம்மளுக்கு வந்து அதிகமாக ட்ரிப் அடிக்க மாட்டேங்குது ஓகேங்களா. அதே மாதிரி வந்து லாபம் இருக்காடானா கண்டிப்பாக இல்லைங்க, நஷ்டம் தான் இருக்குது ஓகேங்களா. அதாவது 20 ரூபா 30 ரூபாய்க்கு மேலே 50 ரூபாய்க்கு மேலே வருமானம் கிடையாது ஓகேங்களா. ட்ரிப் அடித்தா தான் ஓகேங்களா. அதிகமாக ட்ரிப்பு ஓட்டினா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு மேலே கூட சம்பாதிக்கலாம். ஆனால் செலவுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போ நேற்று 2 டைம் பஞ்சர் ஆகிடுச்சு என் வண்டி ஓகேங்களா. நேற்று 400 ரூபா, அதான் 500 ரூபா கிட்ட சம்திங் சம்பாரிச்சேன்னா ஓகேங்களா. அதுவும் காலையிலேருந்து நைட்டு வரலும், நைட்டு 12 மணி வரலும் ஓகேங்களா. சம்பாரிச்சதே 500 ரூபா தான். ஆனால் செலவு பார்த்தோன்னா 2 பஞ்சர் 200 ரூபா, 200 ரூபா பெட்ரோலு ஓகேங்களா, 100 ரூபா சாப்பாடு ஓகேங்களா. இப்படியே போயிடுச்சு. இப்போ சம்பாதிக்கிறதுலாம் இப்படியே போயிடுச்சுன்னா அப்புறம் என்னத்தை சம்பாதிக்கிறது? இதில் யார் லாபம் அடைகிறான்னா அந்த ஆப்புக்காரன், அந்த ஆப்போட முதலாளி, அதாவது தெளிவாக சொல்லணும்னா ப்ரைவேட் கம்பெனிக்காரன் ஓகேங்களா. ரேபிடோக்காரன் நல்லா நம்மளை யூஸ் பண்ணிக்கிறான் ஓகேங்களா. இதுதான் உண்மையான கதை. நம்மளுக்கு ட்ரிப் அதிகமாக வேணும்னா நம்ம சென்னையில் போய் ஓட்டினோன்னா ஒரு நாளைக்கு 2000 ரூபா கூட அசால்ட்டாக சம்பாதிக்கலாம். ஆனால் அதிகமாக என்னம்மா பண்ணுறம்மா ஏம்மா வெறுப்பேற்றணும். அவ்வளோதான், இதோட ரேபிடோ ஓட்டுறலான்னு இருக்கேன் ஓகேங்களா. இதுக்கப்புறம் ஓட்டக்கூடாது, பார்ட் டைமாக ஓட்டிக்கலாம், பர்மனெண்ட்டாக வேலைக்கு ஆகாது. ஏன்னா ஆல்ரெடி அதிகமாக வந்து ஹீட்டாக ஹீட்டாக உடம்புல இருக்கிற மொத்த ப்ளட்டும் போயிட்டுருக்கு ஓகேங்களா. ஆப்ரேஷன் பண்ண உடம்புனால மொத்தம் போயிட்டுருக்கு ஓகேங்களா. அதனால் ரொம்ப டயர்டாகிட்டு நானே எப்படி இருக்கேன் பாருங்கள் ஓகேங்களா. தூக்கம் போயிடுது, டைமுக்கு வந்து தூங்க முடியல, சாப்பிட முடியல ஓகேங்களா. நம்ம ட்ரிப் அடிக்கும் உட்காந்து இருப்போம், ஹீட்டு பயங்கரமாக ஆகுது. மொபைல் ஃபோனையும் பார்த்துட்டு உக்காண்ட்ருக்கனால வேறு மாதிரி இருக்குது ஓகேங்களா. இதுக்கப்புறம் ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு வேலை தேடின்னு கிளம்பி போகணும். இதை பார்ட் டைமாக ஓட்டி ஒரு பெட்ரோல் செலவுக்கு இல்லை யாருக்குன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். இப்படி தான் வச்சுக்கணுமே தவிர இதை பர்மனெண்ட்டாக ஓட்டணும்னு நம்ம சென்னையில் தான் ஓட்டணும். அது இல்லாமல் ஜோன்லேயே ஓட்டினா நல்ல லாபம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது எப்படி சொல்கிறதுனா, விஐடி விஐடிலேருந்து காட்பாடி, காட்பாடிலேருந்து வேலூர், விஐடி காட்பாடி வேலூர், இது மூணுக்குள்ளேயே ஜோனுக்குள்ளேயே சுற்றின்னு இருந்தோன்னா நியர்பை 5 கிலோமீட்டருக்குள்ளேயே நிறைய ட்ரிப் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பயன்படுத்திப்பாங்க காலையிலேருந்து ஈவினிங் வரலாம். ஓகேங்களா? அந்த ஜோனுக்குள்ளேயே ஓட்டினா நம்மளுக்கு அதிக பெட்ரோல் வந்து செலவாகாது, அதிக வண்டிக்கு தேய்மானம் கிடையாது, டிராஃபிக்கில் நம்ம ஓட்டி டயர்டாக போகிறதில்ல. ஓகேங்களா? ஆனால் அந்த ஜோனை விட்டு நம்ம வெளியில் போய்ட்டோம், ஒரு 20 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னு திரும்பி வரும்போது நம்ம எம்டியாக தான் வரணும். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து எப்படி தெரியுமா, இவனை கஸ்டமரை பிக்கப் பண்ணுறது வந்து ஒரு ஆர்டர் நம்ம ஒரு இடத்துல இருக்கும். இப்போ விஐடியில் இருக்கோம்னா காட்பாடியில் ட்ரிப் அடிக்குது, காட்பாடிலேருந்து ரயில்வே ஸ்டேஷனில் பிக்கப் பண்ணி திரும்பி விஐடி ட்ரிப் வச்சா கூட நம்மளுக்கு லாபம் தான். ஆனால் நம்ம விஐடியிலேருந்து காட்பாடி 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குது, இல்லை 5 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குது. அந்த 5 கிலோமீட்டர் எம்டி தானே, வேஸ்ட்டு தானே. ஓகேங்களா? அவங்களும் பிக்கப் பண்ணால் தான் நம்மளுக்கு காசு, பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணால் தான் காசு. அந்த 3-4 கிலோமீட்டர் வேஸ்ட்டு தான். இப்போ நான் விஐடிலேருந்து இல்லை காட்பாடி ஜங்ஷன்லேருந்து பிக்கப் பண்ணி பாகாயம் ட்ராப் பண்ணுறேன்னா 12, 13 கிலோமீட்ரு. ஓகேங்களா? ட்ராப் பண்ணிட்டு திரும்பி எம்டியாக வரும்போது எனக்கு என்ன ஆகுது, வேஸ்ட்டாக பெட்ரோல் செலவு காலி. ஓகேங்களா? இதே நம்ம சென்னையில் ஓட்டும்போது பக்கத்து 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 பிளேஸ் பிளேஸ் பிளேஸாக தாவினே இருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா சென்னையில் நிறைய அடிக்கும், ஆனால் இங்கே வேலூரில் அந்தளவுக்கு அடிக்கலை. ஓகேங்களா? வேலூரில் வந்து ரேபிடோ வந்து பார்த்தோன்னா நேற்று வந்து 2 பேரை தான் பார்த்தேன். எனக்கு முன்னாடி ஒருத்தர் போயிட்டுருக்காரு, அவருக்கு முன்னாடி ஒருத்தர் போயிட்டுருக்காரு, யாருக்குமே அடிக்கலை. ஓகேங்களா? ஒரே லைனில் தான் 3 பேருமே போயிட்டுருக்கோம், யாருக்குமே அடிக்கலை. ஓகேங்களா? என் வண்டி நேற்று என்னன்னு தெரில, 2 பஞ்சர். இங்கேருந்து வீட்டிலேருந்து போகும்போது தான் ஒரு பஞ்சர். என்னடா வீல் வாரி வாரி கொடுத்தேன்னு பார்த்தா பஞ்சரு. காற்று செக் பண்ணேன். அப்புறம் என்ன பண்ணேன், வீட்டிலேருந்து நைட்டு 11 மணிக்கு வந்துட்டுருக்கேன். திடீர்னு புசுக்குன்னு காற்று இறங்கிடுச்சு. ஒரு கல் பட்டோன்னே ஐயோ டயர் போயிடுச்சு தான் நினச்சேன். நேற்றே பஞ்சர்காரர் என்ன சொல்கிறார், டயர் மாற்று இல்லைன்னா டியூப் போட்டுக்கோ அப்படின்ட்டு. என்னண்ணா ஒரு பஞ்சருக்கு டயர் புது வண்டினா புது டயர்னா அப்படின்றேன். இல்லைப்பா போட்டோன்னா ஒரு 2 வருஷம் வரும், பஞ்சர் ஆக அதிகம் வாய்ப்பு இல்லை அப்படின்னாரா. இது வந்து காற்று இல்லாமல் ஓட்டுறனால பஞ்சர்லேயே திரும்பி வந்து காற்று போக ஆரம்பிச்சிடுது. ஓகேங்களா? காற்று இல்லாமல் ஓட்டாதீங்க வண்டியை, டயர் வந்து பார்த்துங்க, பஞ்சர் இருக்கா காற்று இருக்கான்றது. ஓகேங்களா? கொஞ்சம் கோல்டு, இப்போ தான் குளிச்சுட்டு ரெடியாகணும். மணி 10 ஆக போகுது. ஓகேங்களா? இன்னும் சாப்பிடல, அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். சம்பாதிக்கிறது இப்படியே ஓடுறது நம்மளுக்கு செட் ஆகாது இந்த வேலை. ஏன்னா நம்மளுக்கு பிரச்சனை எதுவுமே இல்லைன்னா இந்த ரேபிடோ ஓட்டலாம். எல்லா பிரச்சனையும் வச்சுட்டு இது உள்ளே போயிட்டு பர்மனெண்ட்டாக ஓட்டணும்னு கண்டிப்பாக முடியாது. ஓகேங்களா? செலவாகுது, சம்பாதிக்கிறது செலவாகுது, டீ செலவு, டீ கடையில் பார்க்குறதுலாம் டீ கடை. ஓகேங்களா? சாப்பாடு செலவு. ஓகேங்களா? 3 வேளை சாப்பிட்ணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பெட்ரோல் போடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வழியில் போலீஸ் பிடிச்சாலும் அவங்களுக்கும் பார்க்கணும். ஓகேங்களா? இது சம்பாரிச்சா தான் நம்ம வருமானம் எடுக்க முடியும். ஓகேங்களா? ஓட்டினா தான் வண்டி ஓட்டினா தான் வருமானம் எடுக்க முடியும். வருமானம் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இது இல்லாமல் நம்ம டியூ கட்டணும். ஓகேங்களா? டியூ மாதம் 30,000 35,000 டியூ கட்டணும். இது எப்படி கட்டுவேன்? இவ்வளோத்தையும் நம்ம பார்த்துக்கணும். டீ செலவு, சாப்பாடு செலவு, பெட்ரோல் செலவு, வண்டிக்கு செலவு. ஓகேங்களா? வண்டி தேய்மான செலவு. இது இல்லாமல் வழியில் போலீஸ் பிடிச்சா ஹெல்மெட் இல்லை, இல்லை எதனா ரூல்ஸை மீறணும், இல்லை பின்னாடி இருக்கவங்க ஹெல்மெட் போடல, இப்படி எதனா மீறினா, இல்லை வண்டி அடிபட்டுச்சுன்னா அந்த செலவு. ஓகேங்களா?
இதெல்லாம் தவிர்த்து அதுக்கப்புறம் நம்ம டியூ செலவு, நம்ம அம்மா வீட்டில் ஃபேமிலி பார்க்கணும், அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும், எல்லா வேலையும் பார்க்கணும். இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இவ்வளோ பிரச்சனையும் தாண்டி வரணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் அது வந்து பர்மனெண்ட்டாக, அதாவது ஒரு ஜோனுக்குள்ளேயே ஓட்டிங்கன்னா ஓரளவுக்கு வருமானம் சம்பாதிக்க முடியுமோன்னு எனக்கு என்னவோ தோணுது. இதில் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து 3 ரூபா டேக்ஸ் போகுது, ஓகேங்களா? டேக்ஸே 3 ரூபா போகுது. நம்ம சம்பாதிக்க வேண்டிய காசுலேயே வந்து 3 ரூபா அவங்களுக்கு டேக்ஸ் கட்டிட்டு தான் ஒரு ட்ரிப் எடுக்கும்போது 3 ரூபா டேக்ஸ் கட்டி தான் நம்ம எடுக்கிறோம், ஓகேங்களா? இது இல்லாமல் ரேபிடோக்காரனுக்கு எவ்வளோ போகுதுன்னு தெரில. ஆக மொத்தத்தில் சம்பாதிக்கிறதெல்லாம் போயிடுது, ஓகேங்களா? நம்மளுக்கு 1 ரூபா லாபம் இல்லை இதில். இதில் நம்ம வண்டி நாஸ்தி ஆகிறது, ஓகேங்களா? பெட்ரோல் செலவு, ஓகேங்களா? வண்டி தேய்மானம், அப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து பட்டக்ஸ் பழுக்கிறது, ஓகேங்களா? இதில் நிறைய பிரச்சனை இருக்குது, ஓகேங்களா? நம்ம உடம்பு போகிறது, எல்லா பிரச்சனையும் நம்ம பார்த்துக்கணும், ஓகேங்களா? இதுதான் அவங்க வந்து ஆப்பில் ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வேணால் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆக்சிடெண்ட் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்ச ரூபா வரலும் இறந்துட்டா அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி ஐட்பி அப்படின்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? இந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நிறையா விஷயம் இருக்குது.